நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். விவசாய சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா, எப்பதான் சின்னம் வரும், பரபரப்பான ஒரு மனநிலையில நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இப்படிதான் சூழ்நிலை போயிட்டு இருக்கு. சரி நண்பர்களே, அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நமது விவசாய பணிகள் போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் வந்து நஞ்சை ஓட்டுற வேலையை தொடங்கியிருக்கு. கடந்த 3 நாட்களாக ஓரம் பாரம் கொத்திக்கிட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நாளையிலிருந்து நஞ்சை ஓட்டுறதுக்கு தொடங்கிடுவோம். அது பார்த்தீங்கன்னா நஞ்சை ஓட்டி சுற்றிக்கும் சாத்து மண் போட்டு அதுக்கப்புறம் மட்டம் நிரவி அதுக்கப்புறம் தலைக்கால் வைத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயிர் நடுற வேலையை வந்து பார்க்கணும். கிட்டத்தட்ட இன்றிலிருந்து ஒரு 10 நாள் ஆயிரும்னு வச்சிங்களேன். அந்த வேலைக்கு மத்தியில் நம்ம இந்த வேலையும் நம்ம அரசியலை பற்றி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கோம். பார்த்தீங்கன்னா முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சின்னம் தான். சின்னம் எப்போ தான் வரும், விவசாய சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா, அப்படி இல்லைன்னா புதிதாக என்ன சின்னம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். லட்சக்கணக்கான உறவுகளோடு சேர்ந்து நானும் அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன் இந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட நமது கட்சியினுடைய வேட்பாளர்கள் பெரும்பாலான வேட்பாளர்கள் வந்து அறிவிக்கப்பட்டு பரப்புரையிலே ஈடுபட்டாங்க. இப்போ மக்கள்கிட்ட வாக்கு கேட்கும்போது எங்கள் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கொள்கையை சொல்லி வாக்கு கேட்கும்போது என்ன சின்னம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். சின்னம் வந்து இன்னும் கொடுக்கல, சின்னம் அப்புறம் தான் வரும் அப்படின்னு சொல்லும் போது அதை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஏன்னா இன்னைக்கு முக்கியமான ஒரு விடயமே ஒரு கட்சி ஒரு தேர்தல் அரசியல் நிற்குது அப்படின்னா முக்கியமான ஒரு விடயமே பார்த்தீங்கன்னா சின்னம் தான். இன்னைக்கு சின்னத்தோட நம்ம வந்து வாக்கு கேட்கும்போது அது வந்து பலமாக இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம வேட்பாளர்கள் எல்லாமே இந்த சின்னம் இல்லாமல் வாக்கு கேட்கறத பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அதனால தான் நம்ம உறவுகள், கட்சி உறவுகள் விரைவில் வந்து இது சின்னம் அது எதுவாக இருந்தாலும் சரி சின்னம் வந்து விரைவில் வரணும், கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இதன் அடிப்படையில் கடந்த வெள்ளிக்கிழமை நீதிபதி வந்து வழக்கு விசாரணை, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய மேல்முறையீட்டு வழக்கு விசாரணை வந்தது. அதுக்கு நீதிபதி என்ன சொன்னாங்க அப்படின்னா, சொன்ன அந்த தீர்ப்புலாம் வந்து ஒரு பக்கம் நல்ல ஒரு மகிழ்ச்சியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப ஒரு சோகத்தை தான் ஏற்படுத்துனுச்சு. அதாவது ஏன் நாம் தமிழ் கட்சிக்கு விவசாய சின்னம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு விளக்கம் கொடுக்க சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. ஆனால் அதே சமயத்தில் அடுத்த விசாரணை அப்படிங்கிறது 26ஆம் தேதிக்கு மேலதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லிட்டாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு வருத்தம். ஆனால் கடந்த சனிக்கிழமை தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டாங்க. இப்படி தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டதுனால நமது நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எங்களுக்கு உடனே இதை வந்து விசாரித்து ஒரு அவசர வழக்காக எடுத்து விசாரித்து எங்களுக்கு வந்து ஒரு தீர்ப்பை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மேல்முறையீடு போயிருக்காங்க. இதை பார்த்த நீதிபதி வந்து சரி நான் வந்து உடனே விசாரணைக்கு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையே விசாரணைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்தது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை விசாரணைக்கு வரல. அதுக்கப்புறம் என்ன தகவல் வந்தது அப்படின்னா, திங்கட்கிழமை அன்று 10லிருந்து 11 மணிக்குள்ள வந்து இந்த வழக்கை வந்து விசாரிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்தது. இதை பார்த்து நமது கட்சி உறவுகள் ரொம்ப ஆர்வத்தோட ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தாங்க. நானும் பார்த்தீங்கன்னா அந்த வயலில் வேலையை பார்த்துக்கிட்டே மணி 11 மணி தாண்டின உடனே 11:30 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பகுதி குழுவில் இதை பற்றின தகவல் வரும், என்ன தீர்ப்பு அப்படிங்கிற மாதிரி தகவல் வரும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நம்ம அந்த கைபேசியை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு ரொம்ப அடிக்கடி இதை பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் மணி 11 ஆச்சு, 12 ஆச்சு, 1 ஆச்சு, 2 ஆச்சு, தகவல் இது வரல. கடைசியாக என்ன தகவல் வந்தது அப்படின்னா, நீதிபதி வந்து ஒரு தகவல், ஒரு அறிவுரை கொடுத்ததாக ஒரு தகவல் வந்தது. அதாவது உங்களுடைய முறையீட்டை வந்து ஒரு மின்னஞ்சல் மூலமாக எங்களுக்கு அனுப்புங்க, இன்றைய வழக்கை எல்லாம் முடித்து விட்டு அதன் பிறகு நான் அதை பார்க்குறேன், பார்த்துட்டு நாளைக்கு வந்து இதை பற்றி நான் தகவல் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்தது. இதை பார்த்த உடனே என்னடா திரும்பவும் பழையபடியா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சோர்வாக நம்ம கட்சி உறவுகள் ஆயிட்டாங்க. இதன் பிறகு நமது நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள் விரைவாக இதை மின்னஞ்சலை வந்து தயார் பண்ணி நீதிபதிக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அதனால நீதிபதி வச்சு இதை விரைந்து இதை பார்த்து நாளை, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். விரைவில் வரணும். இது ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு இருக்காம சீக்கிரமா விரைவில் இந்த தீர்ப்பு ஒரு நல்ல தீர்ப்பாக வரணும். விவசாய சின்னமா இல்லை புது சின்னமா என்ன அப்படிங்கிறது ஒரு தீர்ப்பு வந்ததுன்னா நமது கட்சியினுடைய வேட்பாளர்கள் வந்து களத்தில் இறங்கி பரப்புரையை மேற்கொள்றதுக்கு வசதியாக இருக்கும். அதனால நமது லட்சக்கணக்கான நாம் தமிழர் கட்சி உறவுகள் இதை ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எப்படி எந்த மாதிரியான தீர்ப்பு வரும் அப்படிங்கிறத. அதில் நானும் ஒருவன் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். நாளை நல்ல ஒரு தீர்ப்பு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம பயணிப்போம். சரி நண்பர்களே, தீர்ப்பு வரட்டும். ஒரு பக்கம் எனது விவசாய வேலையையும் இன்னொரு 10 நாட்குள்ள முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம களத்தில் இறங்கி நம்ம செயல்படுவோம், தீவிரமாக செயல்படுவோம். இந்த எதிரிகளை வந்து கதற கதற ஓட விரட்டுவோம். சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.